அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
திருப்பெருந்துறை, அதாவது ஆவுடையார் கோயில், அதுல நிறைய ரகசியங்கள், சூட்சும ரகசியங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அதை கொஞ்சம் தெளிவுரை கொடுங்கய்யா.
இதுவும் நல்ல கேள்விதான். மாணிக்க வாசகர் வந்து இப்போ நம்ம வந்து அறிவு அசைவை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அறிவு தட்சிணாமூர்த்தி, அசைவு நடராஜர், இப்படிலாம் காமிச்சிட்டு மதுரை அசைவு இப்படிலாம் பல கோலத்தில் பார்த்தோம். இப்போ அசைவினுடைய ஒரு வெளிப்பாடாக வள்ளல் பெருமான் அசைவுடைய வெளிப்பாடு தான்.
ம்.
ஏன்னா நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தந்த வார்த்தைன்னு சொல்கிறாரு. நாயகன் அர்த்தம் நான் நாயகியாக இருந்தேன்னு தான் சொல்கிறாரு.
ம். ம்.
அந்த மாதிரி நிலைகளில் நமக்கு மாணிக்க வரலாறுக்கு வழிகாட்டியாக இருந்தவர் மாணிக்கவாசகர்.
ம்.
அசைவுடைய உச்சம் அவர்.
ம்.
மதுரையில் வந்து அசைவுக்கான பயிற்சி இருக்குது.
ம்.
அந்த பயிற்சியை சரியாக செஞ்சு முடித்தவர் மாணிக்கவாசகர். அவர் என்ன செஞ்சிருக்காரு, பாண்டிய அரசனிடம் மந்திரியாக இருந்தவர். அப்போ வந்து குதிரை வாங்குவதற்காக பணம் கொடுத்து கொடுக்கப்பட்டது. திருப்பெருந்துறை என்ற ஊரில், அந்த ஊர் திருப்பெருந்துறை ஒரு ஊர் கிடையாது, அது வேறு, அந்த கிராமத்து பேர் வேறு பேர், அந்த கோயில் கூட பேர் இருக்குது, இந்த பழைய கோயில். அந்த ஊரில் தங்கிட்டு பக்கத்தில் கிடக்குற அங்கே போய் குதிரைக்காக விலை பேசிட்டு ஒரு அரபு நாட்டில் வர குதிரை விலை பேசுறதுக்காக அங்கே போய் இவர் தனியாக மந்திரி ஆச்சு, தனியாக இருக்க மாட்டார், ரதத்தில் வந்திருப்பார். பணமெல்லாம் எட்டு வரதுனால ஒரு படையோடு வந்திருப்பார். அதனால் ஒரு படை வீடு அமைச்சு தங்கியிருக்காரு. எங்கே இப்போ திருப்பரந்தைன்னு சொல்லப்படுகின்ற ஊருக்கும் அருகிலே ஒரு கிராமத்தில் தங்கியிருக்காரு.
ம். கிராமத்துல.
அப்போ திருப்பெருந்துறையும் கிடையாது, ஆவுடையார் கோயிலும் கிடையாது, அது ஒரு வனம் காடு. அந்த வழியாக, அந்த வனத்து வழியாக தான் அவர் போகணும். கடற்கரைக்கு போய் விசாரணை பண்ணி குதிரை தரம் பார்த்து அப்படிலாம் பார்த்து தேர்வு பண்ணி வாங்கணும். அந்த பிஸ்னஸாக அவன் தங்கியிருக்காரு. இப்படி போய் இந்த வனம் வழியாக வரும்பொழுது வனத்துக்குள்ளார ஹோமங்கள், ஹோம அக்னி எரியுது, ஒரே ஒரே வேத மந்திரங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு ஒரு மன ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. உள்ளே ஏதோ நடக்குதே, ஒரு தெய்வ காரியம் நடக்குதுன்னு சொல்லிட்டு உள்ளே போகும்போது அங்கே ஒரு குருந்த மரத்துக்கு கீழே இறைவன் இருந்து எல்லாரும் பாடம் நடத்திக்கிட்டு இருக்காரு. பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த பாடத்தை அவர் கேட்கும்பொழுது அங்கே குருந்த மரத்துக்கு கீழே இருந்தவர் ஒரு குரு. அவர் இறைமையினுடைய இயக்கக்களமாக இருந்து பாடம் நடத்துகிறார்.
ம்.
இறைமையின் இயக்கக்களமாக இருந்து பாடம் நடத்துறதுன்னா என்னென்னா, உள்ளுணர்வோடு உறவு கொண்டு நடத்தினா அது இறைமையின் இயக்கத்திலிருந்து பாடம் நடத்துறது.
நல்லதுங்க.
அது இறைவன் தான் பாடம் வருது, மனித அறிவிலே இருக்காது அது.
ம்.
அதனால் வந்து ஏதாவது சொன்னால் இறைமையின் இயக்கக்களமாக இருந்து, அதாவது உள்ளுணர்வு ஆளுமையிலிருந்து ஒருத்தர் பாடம் நடத்தணும்னா கேட்கிறவன்ட்டு அகந்தே இருக்காது.
ம்.
கேட்குறவன்ட்ட அகந்தை இருக்காது, கேட்குற வரைக்கும் இருக்காது.
அகந்தை இருக்காது. ம்.
அது சொல்லணும்ல, கேட்குற வரைக்கும் இருக்காது.
<laughs>
என்ன காரணம்னா அவருக்கு அகந்தை இல்லை, இறைவனுக்கு அகந்தை இல்லை. இறைவனுக்கிட்ட மட்டும்தான் அகந்தை கிடையாது, மனுஷனுக்கு அகந்தை உண்டு. அங்கே இறைவன் வந்து எழுந்தருளி பாடுறதுக்கு என்ன அடையாளம்னு கேட்டால், கேட்கும்போது நமக்கு அகந்தை இருக்கலைன்னா அங்கே நடத்துறது இறைவன் தான். இப்போ இறைவனே வந்து உபதேசம் கொடுத்தான்னு சில இடத்துல சொல்லியிருப்பாங்க. இறைவனே வந்து எனக்கு தீட்சை கொடுத்தாரு, இறைவன் வந்து உபதேசம் பண்ணான்னு சொல்லுவாங்கன்னா என்ன அர்த்தம்னா, இறைவன்லாம் வர்றது கிடையாது. இறைவன் ஒரு மனிதனை தன்னுடைய மொத்தமான இயக்க களமாக மாற்றிக்கொண்டு வேற ஒன்றை இயங்க விடாமல், அவரு கேட்குற மாணவனுக்கே வேற ஒன்று இயங்க மாட்டேன்னு அவருக்கு எப்படி இருக்கும்?
ம்.
கேட்கிற மாணவனுக்கே அவர் தான் எங்க வேற ஒன்றும் இயங்க விடாமன்னா அவருக்கே எப்படி இருக்கும்?
ம்.
எதுவுமே இயங்காத நிலை, இறைவன் மட்டும் இயங்குற நிலையில உபதேசம் செய்துட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது மாணிக்க வாசகர் வேற ஒன்றும் இயங்குமா? அதுவும் இவர் ஏற்கனவே கொஞ்சம் கருவில் முதிர்ச்சி உடையவர். அங்கே வந்து எல்லாம் மறந்து போய் குதிரை வாங்குறது அதெல்லாம் வந்து இயங்கலைன்ற, குதிரை வாங்க வந்த வேலை, குதிரை பார்க்கணும் போகிற வேலை, எல்லா வேலையும் அவர்கிட்ட அந்த உணவெல்லாம் போயிட்டு அவர் வந்து இயங்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் மட்டும் இயங்கிட்டு இருக்காரு, இறைத்தன்மை ஒன்றே ஏறிட்டு இருக்கு அவர்கிட்ட. அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு அவருக்கு. ஏன்னா டெய்லி வந்து அவர் இறைவன் இயங்குகிறதுனால வந்த வேலையே அவர் மேலே வந்து இறங்கலை. குதிரை அரசங்கிறத எல்லாம் வந்து மந்திரி பதவி வந்து இயங்கலை. என்ன பண்ணுறது, அப்படியே இருந்தார். பார்த்தோன்னா உபதேசம் ஆகிட்டு அப்புறம் குரு வந்து இவருக்கு உபதேசம் கொடுத்தாரு. அப்புறம் வந்து திடீர்னு மறைஞ்சிட்டார். குரு வந்து மறைஞ்சோடனே தெரிஞ்சுக்கிட்டார், இறைவன் தான் நமக்கு வந்து பாடம் நடத்துறாருன்னு சொல்லிக்கிட்டாரு. அதனால் சில கதையெல்லாம் சேர்த்துட்டாங்க. அவருக்கு திருவடி தீட்சையை வந்து கொடுத்தாரு. திருவடி தீட்சையை கொடுத்ததுக்கு அடையாளமாக அந்த கோயிலே நம்ம பார்க்குற அந்த இடத்துல வந்து சிரசை வந்து ஒரு இடது காலை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, வலது காலை தலையில் இருக்கிற மாதிரி ஒரு சிற்பம்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் பார்க்கல. அப்படி திருவடி ஞான தீட்சையை அவர் பெற்றாங்க. யார்? மாணிக்கவாசகர். பெற்று அந்த ஒரு பக்குவ நிலையை அடைஞ்சிட்டார். அப்புறமேல அரசு ஆளான் போகிறான். அப்புறம் நிறையா நிறைய பரியாகன கதையெல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து நிறைய ஆடட் ஸ்டோரிஸ் நிறையா இருக்கும். அது நமக்கு தேவையில்லை. ஞான பகுதின்னு பார்க்கும்போது அவர் மறுபடியும் துறவி ஆகிட்டார். அதுலேருந்து மந்திரி பயிலிருந்து விலகி ஆவுடையார் கோயிலில் தான் பெற்ற ஞானத்தை அழிஞ்சாமல் இருக்கணும், இது வந்து நெடுங்காலத்துக்கு இருக்கணும், அந்த ஞானம் மக்கள் மத்தியில் பதிவு பண்ணணுங்கிறதுக்காக ஒரு குறியீடுகளாக ஒரு வழிபாட்டு முறையாக வகுத்து அங்கே ஆலயத்தை கட்டிட்டு அவர் போயிட்டு உத்தரகோசமங்கை போயிட்டு அங்கே போய் நடனத்தை பார்த்துருக்காரு. உத்தரகோசமங்கையில் போய் நீங்கள் நடனம் பார்க்கணும்னாக்கா என்ன செய்யணும்? சிதம்பரத்தில் நீங்கள் நடனத்தை பார்க்கணுன்னா ஒன்று வியாக்கரபாதராக இருக்கணும், இல்லைன்னா பதஞ்சலியாக இருக்கணும், இல்லைன்னா திருமூலராக இருக்கணும், இல்லைன்னா நந்தலாராக இருக்கணும், இல்லைன்னா மாணிக்கவாசகர் இருக்கணும்.
ம். ம். ம்.
உத்தரகோசமங்கையில் போனாக்கா பேரசேவா மட்டும் இருக்கணும். பேரசேவுக்கு மட்டும்னா அங்கே பேரசேவனா யார்? நடராஜருக்கு பேரசேவை யார்?
சக்தி.
சுந்தரி.
நடராஜருக்கு பேரரசு அம்பாள் சிவகாமி.
சிவகாம சுந்தரி.
தன்னுடைய பேரரசுக்கு முன்னாடி ஆடி காட்டுறாரு, ஒத்திகை பார்த்துக்கிறாரு மற்றவங்களுக்கு ஆடுறதுக்கு முன்னாடி.
ம்.
ஒரு மேடைக்கு முன்னாடி போகும்போது ஒரு ரிஹர்சல் பார்ப்பாங்களா, அது மாதிரி தன்னுடைய பேரரசுக்கிட்டே நல்லா ஆடுறனா பாருன்னு சொல்லி ஆடி காட்டுறாரு.
ம். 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 ம்.
அதனால தான் அங்கே உத்தரகோசமங்கைங்கிறது தன்னுடைய பேரரசுக்கு முன்னாடி ஆடி காட்டிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ மாணிக்கர் பேரரசாக மாறிட்டார் இல்லையா? இப்போ எங்கே சேம்பட்டில் பார்க்க போவார்?
ஒருத்தர் அது சரி.
பேரரசு என்ன அங்கே போய் பார்த்துருக்காரு. அங்கே பார்த்து தரிசனம் கிடைச்ச பிறகு அப்புறம் தான் எல்லாருக்கும் சொல்லணுன்னாக்கா இங்கே வந்துட்டார். எங்கள் சேம்பட்டில் வந்து சேம்பட்டில் தங்கி சேம்பட்டில் வழிபாடு போயிட்டார். இவர் மாணிக்கர் ஹிஸ்ட்ரி. இது அவர் திருப்பரந்துரையில் என்ன பண்ணி வச்சிருக்கார் திருவடிஞானத்துன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே முதல்ல மூலவர் கருவறையில் வச்சிருக்கிற தெய்வத்தில் நான் முன்னாடியே பார்த்துருக்கோம், சிவலிங்கத்தில் நடுப்புற லிங்கம் வந்து அறிவு சுற்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அப்படிங்கும்போது இங்கே வந்து அது என்ன செஞ்சாரு, லிங்கத்தை எடுத்துட்டாரு.
ம்.
அது லிங்கம் கிடையாது, ஆவடை மட்டும் இருக்குது.
ம்.
ஏன் லிங்கம்னா அவருக்கு பேர் வச்சுருக்காங்க. என்ன பேர் தெரியுமா? ஆத்மநாதன் பேர். யாருக்கு?
சுவாமிக்கு பேரறிவுக்கு.
இல்லை, அந்த லிங்கத்துக்கு ஆவடை மட்டும் இருக்குது, அது மேலே லிங்கம் இல்லைன்னா ஆத்மநாதன் பேர்.
ம். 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 ம்.
ஆத்மநாதன் என்ன அர்த்தம்? ஆன்மாக்களுக்கு தலைவன் பேர்.
ம்.
யாருக்கு? தலைவன்.
ஆன்மாக்களுக்கெல்லாம் தலைவர் இல்ல, இருக்காது.
ஆன்மாவுக்கு வடிவம் இருக்கா? அப்போ தலைவனுக்கு எப்படி வடிவம் இருக்கும்? அதனால ஆன்மா ஜீவனுக்கு தலைவன் இல்லை, ஜீவ தலைவன் போட்டிருந்தாக்க வடிவம் இருக்கு.
ம். ம்.
ஜீவ தலைவனுக்கு வடிவம் தான் பிள்ளையாரு முருகன்லாம் வச்சிருக்கிறது. கரெக்டா?
கரெக்டா.
வடிவத்தோடு இருக்கிற தெய்வம்லாம் ஜீவர்களுக்காக உள்ளது.
ம். ம்.
அங்கே வந்து அவரே ஆத்மநாதன்னாக்கா ஆனால் அவர் வடிவம் இல்லை, ஆவடை நம்மளுது.
ஆத்மாக்கள். ம்.
அதுக்காக ஆவடை மட்டும் வச்சுட்டு அதை லிங்கத்தை பார்க்க முடியாது சொல்லிட்டாங்க.
ம்.
சுருக்கமாக சொல்லிடுறேன். அதனால் அந்த ஆத்மநாதரை பார்க்குறோம். ஆத்மநாதரை பார்க்கறதுக்கு இடையில எந்த தடையும் கிடையாது. லிங்கமோ நான் நந்தியோ எதுவுமே நேராக ஆத்மாவும் ஆத்மநாதனும் ஒரே நேர்கோட்டில் பார்க்குற மாதிரி வச்சு அமைச்சிருக்காங்க. ஆத்மநாதர் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன செய்யணுங்கிறதுக்காக சக்தி பார்க்குறோம். அங்கே இரண்டு பாதங்களை மட்டும் வச்சுருக்காங்க. திருவடி ஞானத்தை கொண்டு ஆத்மநாதரை தரிசிக்க முடியுங்கிற ரகசியத்தை திருவடி காமிச்சிருக்காங்க. திருவடி ஞானத்தை யார்கிட்ட தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறதுக்கு தான் அந்த சக்தி சனத்துக்கு நேர் எதிராக மாணிக்க வாசகர் வச்சு ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் அபிஷேகம் நடத்தி அவர் மாணிக்க ஒரு குருவிட்ட கேட்டிங்கன்னா, இறைமையின் இயற்கமாக இருக்கிற குருவிட்ட கேட்டாக்கா சக்தியை காட்டுவாங்க. சக்தியை கேட்டால் நான் ஆத்மநாதர் பார்க்கலாம், ஆத்மா தான் நீ அவரோட வாழலாங்கிறத ஒரு டெக்னிக்கை சொல்லி காமிச்சாங்க. அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த ஆலயத்தில் வழிபாட்டில் உற்சவமும் எல்லாத்துலேயுமே மாணிக்க வாசகர் தான் போனேன், இறைவனை கொண்டு போக மாட்டாங்க. இது வந்து அந்த ஊரில் உள்ள ஒரு திருவடிஞான ஒரு ரகசியம். வாழ்த்துக்கள்.
மாணிக்க வாசகருடைய பெருமையை ரொம்ப அழகா சொல்லி இந்த விளக்க உரைக்கு கொடுத்ததுக்கு நன்றிங்க ஐயா.